ஆனால் வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு மகத்தான மனிதன் தன்னுடைய சாவு எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினானோ அந்த மரணம் அந்த மனிதனுக்கு கிடைத்தது. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராகலாம், ஸ்டாலின் முதலமைச்சராகலாம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகலாம், நாளைக்கு விஜய் வந்தால் கூட தமிழ்நாட்டிலே முதலமைச்சராகலாம். எனக்கும் உங்களுக்கும் ஏன் அந்த தகுதி இல்லை? முன்னூறு குடு, குவார்டர் குடு, பாட்டில் குடு, பணம் கொடு என்று எங்களுடைய தோழர்கள் ஒருபோதும் கேட்டதில்லை. எம்ஜிஆர் நெஞ்சிஞர் முதுகில் குத்தினார், இஸ்லாமியரில் மிகச்சிலர் இடுப்பில் குத்தினார்கள். அறுபது ஆண்டுகளிலே இஸ்லாமிய சமூகத்தின் கோரிக்கை ஏதாவது ஒன்றை இந்த நாட்டிலே ஆளுகிற அரசியல் கட்சிகள் செய்திருக்கிறார்களா? குடும்பத்திலே இருக்கிற ஆட்சி. இன்னொரு புறத்திலே பார்த்தால் கோடி கோடியாக கொள்ளையடிப்பது எப்படி? யாருக்கு வேண்டாலும் நீங்க ஓட்டு போடலாம், பிஜேபி தவிர என்பதிலே நான் தெளிவாக இருக்கிறேன். அவருடைய உடலில் பல இடங்களில் வெட்டியும் குத்தியும் அவரை கொலை செய்தார்கள். உலகத்தை பொறுத்தவரை இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? தங்கி போகிற இடம், அவ்வளவுதான். தமிழ் தேசிய கூட்டணி என்கிற பெயரிலே ராவணன் அவர்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி நானும் இளமாறனும் அரசனும் திருமுருகன் காந்தியும் சேர்ந்து விழா எடுத்தோம். ஏனென்றால் இந்த நாட்டிலே ராமனுக்கு விழா எடுக்க முடியும் என்றால் ராவணனுக்கு விழா எடுக்க முடியும் என்று நாங்கள் சென்னையிலே நிரூபித்தோம். அதிலே கூட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தினார்கள். நாங்களெல்லாம் சலசலப்புக்கு அஞ்சுபவர்கள் அல்ல. நாங்களெல்லாம் பழனி பாபாவின் கரம் பிடித்து வளர்ந்தவர்கள். ஏதோ நேற்றோ முந்தானாலோ பழனி பாபாவின் பெயரை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அல்ல. நாங்கள் பழனி பாபா இருந்த காலத்திலேயே பழனி பாபாவின் பெயரை சொன்னவர்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கெல்லாம் ஒருபோதும் நாங்கள் பயப்பட மாட்டோம். நீங்கள் காவியோடு வரலாம், எங்களிடத்திலேயும் காவி இருக்கிறது. உங்கள் காவியை இந்த காவி சந்திக்கும். நீங்கள் காவியோடு பாவியாக இருக்கிறீர்கள். எங்களிடத்திலே இருக்கிற காவி காவியாக மட்டுமே இருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கோ வேறு அமைப்புகளுக்கோ பயப்படுகிற சூழல் இல்லாமல் தைரியமாக பழனி பாபா பெயரை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பழனி பாபா பெயரை நாங்கள் பேசுகிறோம். இங்கே வருகை தந்திருக்கிற தோழர்களுக்கு, எனக்கு பின்னாலே அமர்ந்திருக்கிற தோழர்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டிலே இத்தனை இஸ்லாமிய கட்சிகள் இருக்கிறது.
இத்தனை அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறது, உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதைத்தான் எல்லோரும் கேட்கிறார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரே வித்தியாசம்தான். முஸ்லிம்களால் மட்டுமே அதிகாரத்துக்கு வந்துவிட முடியும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். முஸ்லிம்களால் மட்டும் அதிகாரத்துக்கு வர முடியாது, இதோ அமர்ந்திருக்கிறார்களே இவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டுதான் அதிகாரத்துக்கு வர முடியும் என்று நான் சொல்லுகிறேன். யாராவது முதலமைச்சராகிவிட மாட்டார்களா? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தரமாட்டார்களா? அவர்கள் காலடியிலே தவள மாட்டோமா என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நான் இந்த தேசத்தின் முதலமைச்சரை உருவாக்குகிற இடத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனவே எனக்கும் அவர்களுக்குமான தூரம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. எனவே அவர்களுக்கும் எங்களுக்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. உங்களை ஓட்டு போடுகிற இயந்திரமாக மட்டும் நான் பார்க்கவில்லை, நீங்கள் முதலமைச்சரை உருவாக்குவதற்கான இயந்திரங்களாக நான் பார்க்கிறேன். எனவே நிச்சயமாக எங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு உண்டு. என்ன, நாங்கள் வளர்வதற்கு கொஞ்சம் காலமாகும், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்வோம். நான் இல்லை என்றால் எனக்கு பின்னாலே சண்முகராஜா இருக்கிறார். சண்முகராஜா இல்லை என்றால் எனக்கு பின்னாலே ஆதி திராவிடர் இருக்கிறார். இவர்கள் இல்லையா நஜிமுதீன் இருக்கிறார். அவர்களும் இல்லையா ஒயிட் பாசா, ஷாஜகான், யூசுப் ராஜா, நம்முடைய அருமை சகோதரர் இணையதள பொறுப்பாளர் ஷரீப் ராசிக் போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். யாரும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் எந்த பதவிக்கும் ஆசைப்பட்டு எங்களோடு வரவில்லை. நான் போகிற சிறைச்சாலைக்கெல்லாம் நாங்களும் வருகிறோம் என்றுதான் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, palanibaba என்கிற அந்த மகத்தான மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான் சமூகங்களின் கூட்டமைப்பு. ஒரு தனித்த இஸ்லாமிய சமூகம் மட்டும் அதிகாரத்துக்கு வந்துவிட முடியாது. அல்லது தேவேந்திரகுல சமூகம் மட்டும் அதிகாரத்துக்கு வருமா? அதுவும் வர முடியாது. அல்லது ஆதி திராவிட சமூகம் மட்டும் அதிகாரத்துக்கு வர முடியுமா? அதுவும் வர முடியாது. அருந்ததியர் சமூகம் மட்டும் அதிகாரத்துக்கு வர முடியுமா? அதுவும் வர முடியாது. எனவே பாபா கண்டுபிடித்த ஃபார்முலா தான் அரசியல் கட்சிகளை தாண்டி சமூகங்களின் கூட்டமைப்பு. அதை உருவாக்குகிற முயற்சியிலே தான் எங்களை போன்றவர்கள் இருக்கிறோம். வெற்றி பெறுகிறோமா இல்லையா என்பதல்ல, ஆனால் எங்களுக்கு தெரியும் எல்லா எண்ணிக்கையும் ஒன்றிலே இருந்துதான் தொடங்குகிறது. ஸ்டார்டிங் ஒண்ணுதான். எடுத்த உடனே நூறு இல்ல, எடுத்த உடனே ஆயிரம் இல்ல, எடுத்த உடனே பத்தாயிரம் இல்ல, எல்லா எண்ணிக்கைகளும் ஒன்றிலே இருந்துதான் தொடங்குகிறது. அந்த ஒன்றாக நாங்கள் இருப்போம் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம். இதைத்தான் palanibaba சொன்னார்.
நீ திமுகவை நம்பி உபயோகம் இல்லை, நீ அதிமுகவை நம்பி உபயோகம் இல்லை, நீ காங்கிரஸை நம்பி உபயோகம் இல்லை, எந்த அரசியல் கட்சியையும் நம்பி இனிமேல் உபயோகம் இல்லை, சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்கு என்று சொன்னார். இதைத்தான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கிறது. மெல்ல மெல்ல நாங்கள் வளர்கிறோம், ஆனால் உறுதியாக நாங்கள் வளர்கிறோம், வளர்வோம் என்பதிலே யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். அதனால் தான் இந்த நாட்டிலே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை, மிக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை ஒன்றிணைத்து அதிகாரத்தை நோக்கிய பயணத்தை நாங்கள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம். நான் ஒன்றுமல்ல, ஒண்ணு உங்கள்ட்ட எப்போதும் கேட்கிறத தான் கேட்கிறேன். இந்த நாட்டில எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகலாம், அதுக்கு எதுவும் தடை இருக்குதா? இல்லை. ஸ்டாலின் முதலமைச்சராகலாம், அதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா? இல்லை. இந்த நாட்டிலே ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராகலாம், அதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா? இல்லை. ஏன், நாளைக்கு விஜய் வந்தால் கூட தமிழ்நாட்டிலே முதலமைச்சராகலாம். நான் கேட்பதெல்லாம், இவர்களுக்கெல்லாம் முதலமைச்சராகிற தகுதி இருக்கிற போது எனக்கும் உங்களுக்கும் ஏன் அந்த தகுதி இல்லை என்றுதான் நான் கேட்கிறேன். நான் பாபா காலத்திலிருந்து இதை கேட்கிறேன். எனக்குரிய பங்கை யார் கொடுத்தாலும் அவர்களோடு நிற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அவ்வளவுதான். என்னுடைய ஷேர் என்ன, அதிகாரத்தில் என்னுடைய பங்கு என்ன, அமைச்சரவையிலே என்னுடைய பங்கு என்ன, இவற்றையெல்லாம் நீங்கள் தருவதாக சொன்னால் இஸ்லாமிய சமூகமோ தலித் சமூகமோ உங்களுக்கான வாக்கை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வாக்கை செலுத்துவதற்கு முன்பாக யாராவது ஒரு வாக்கை உங்களுக்கு தருகிறார்களா என்று குறைந்தபட்சம் சிந்தனை செய்து பாருங்கள். நீங்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறீர்களோ அத்தனை சதவீதம் அதிகாரத்தை நாங்கள் பகிர்ந்தளிக்கிறோம். நீங்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறீர்களோ அமைச்சரவையை நாங்கள் பகிர்ந்து கொடுக்கிறோம். நீங்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறீர்களோ கல்வி வேலை வாய்ப்பிலே உங்களுக்கான இடங்களை கொடுக்கிறோம். இந்த வாக்குறுதியை இன்றைக்கு வரை தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியாவது செய்திருக்கிறதா, சொல்லி இருக்கிறதா? இல்ல. ஒரு புறத்திலே திமுக, இன்னொரு புறத்திலே அதிமுக. நான் யாருடைய வாளாகவும் இருக்க மாட்டேன், இந்த சமூகத்தின் வாளாக இருப்பேன்.
யாராவது ஒரு பேரத்தை குறைந்தபட்சம் எங்கள் சமூகத்துக்கு இத்தனை இடங்களை தர வேண்டும், எங்கள் சமூகத்துக்கு இந்தந்த பதவிகளை தர வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த இஸ்லாமிய தலைவராவது சொல்லி இருக்கிறார்களா, கேட்டிருக்கிறார்களா? நான் யாரையும் குறை சொல்லவில்லை, யாரோடும் சண்டைக்கு நிற்கவில்லை, யாரோடும் மல்லு கட்டவில்லை. ஆனால் என்னுடைய கேள்வியை, அடிமனத்திலே இருந்து வருகிற கேள்வியை உங்கள் முன்னாலே வைக்கிறேன். ஒரு டாக்டர் ராமதாசால பேரம் பேச முடிகிறது, ஏன் உங்களாலே பேரம் பேச முடியவில்லை? என்னுடைய சமூகத்துக்கான என்னென்ன வேலை தேவை, என்னென்ன பங்கீடுகள் தேவை, என்னென்ன உரிமைகள் தேவை சொல்வதற்கான தைரியம் இஸ்லாமிய தலைவர்களுக்கு இருக்கிறதா? ஏன் இல்ல? சும்மா நான் திட்டுறேன் திட்டுறேன்னு கோயிச்சுக்கிறீங்க. அன்னைக்கு கூட அரசன் சொன்னாரு, உங்களை பார்த்தா எல்லா இஸ்லாமிய தலைவரும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, நீங்க எப்படி பெரிய ஆள் ஆகிறது, நீங்கள் விமர்சிப்பதை கொஞ்சம் குறையுங்கள் என்று சொன்னார். அவர் என்னுடைய அக்கறை, என் மீது உள்ள அக்கறையின் அடிப்படையில சொல்லி இருக்கலாம், அப்படித்தான் சொல்லி இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். வேறு யாராவது எந்த இஸ்லாமிய கட்சிகளின் தலைவரோ அரசனை பார்த்து உள்ள தொல்லையே பத்தல, உங்கால் வேற தொல்லை கொடுக்கிறாரே அப்படின்னு சொல்லி இருக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய நோக்கம் யாரையும் விமர்சிப்பதல்ல. நான் கேள்வி கேட்கிறேன், உங்கள் முன்னாலே என்னுடைய கேள்வியை வைக்கிறேன். என்னுடைய உரையை கேட்டுக் கொண்டிருக்கிற ஆயக்குடியிலே இருக்கிற இஸ்லாமிய சமூகத்துக்கும் சேர்த்துத்தான் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். என்றைக்காவது அறுபது ஆண்டுகளிலே இஸ்லாமிய சமூகத்தின் கோரிக்கை ஏதாவது ஒன்றை இந்த நாட்டிலே ஆளுகிற அரசியல் கட்சிகள் செய்திருக்கிறார்களா? சரி, நம்மை விடு, வாழ்நாள் முழுவதும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டே இன்றைக்கு ஒடுங்கி போய் நிற்கிறார்களே தேவேந்திரர்கள், அவர்களுக்கு ஏதாவது இங்கே இருக்கிற அரசுகள் செய்திருக்கிறதா? அருந்ததிய சமூக மக்களுக்கு என்ன செய்தது? ஆதி திராவிட சமூக மக்களுக்கு என்ன செய்தது? பாபா சாஹிப் அம்பேத்கர் மட்டும் இந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத்தராமல் இருந்திருந்தால் இந்த சமூகங்கள் இன்றைக்கு இந்தியாவிலே இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டை நான் அகில இந்திய அளவிலே எல்லாம் சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற என்னுடைய வாக்குகளை சுரண்டி கொழுத்து கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகளை பார்த்து கேட்கிறேன், எங்களுக்கு என்ன செய்தீர்கள்? நான் இதை கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். ஏன் என்ன செய்யல? உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தனே, அவருக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தனே, இதெல்லாம் போதாதா என்று கேட்டால் ஒரு சீட்டும் ரெண்டு சீட்டும் அந்த தலைவர்களுக்கும் அந்த தலைவர்களின் குடும்பத்திற்கும் உபயோகமாக இருக்குமே ஒழிய சமூகத்துக்கு என்ன நன்மை என்றுதான் நான் கேட்கிறேன். அப்படியானால் இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் வரிசையா இவர் இந்த குடும்பத்தில் தலைவர் தலைவரானா அடுத்து இன்னொரு தலைவர், அடுத்து இன்னொரு தலைவர், ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஆட்சி. இன்னொரு புறத்திலே பார்த்தால் கோடி கோடியாக கொள்ளையடிப்பது எப்படி? இதுக்கு மட்டும் ஒரு பல்கலைக்கழகம் நடத்தினா அந்த கட்சிக்கு அந்த துணைவேந்தர் பதவியை கொடுக்கலாம். இப்படி மாறி மாறி கொள்ளையடிக்கிற கட்சிகள். இன்னொரு புறத்திலே மதவாதம், ஊழல் என்று ஒரு புறத்திலே சொல்லி மதவெறியோடு இந்த தேசத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி போன்ற அமைப்புகள். நாங்கள் யாருக்கு வேண்டாலும் நீங்க ஓட்டு போடலாம், பிஜேபி தவிர என்பதிலே நான் தெளிவாக இருக்கிறேன். நான் அதுக்காக இந்த கட்சிக்கு ஓட்டு போடு, இந்த கட்சிக்கு ஓட்டு போடாத அப்படின்லாம் சொல்லல. பிஜேபிக்கு எதிராக யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, நாங்கள் வலுவாகிற வரை. நாங்கள் வலுவானால் எங்களுக்கு தான் நீ ஓட்டு போட வேண்டும் என்று நிர்பந்திப்போம். அந்த காலம் விரைவிலே வரும். ஏதோ பேசிவிட்டு போகிறவன் நான் அல்ல. திமுகவிடத்திலோ அண்ணா திமுகவிடத்திலோ காசு வாங்கித்தான் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்கிற நிலைமை ஒருபோதும் எங்களுக்கு வராது. சார், முன்னூறு ரூபா கொடுத்தாதான் அவன் கூட்டத்துக்கு ஆள் வருவான், ஐநூறு ரூபா கொடுத்தாதான் அவன் கூட்டத்துக்கு ஆள் வருவான், சாப்பாடு போட்டாதான் உன் கூட்டத்துக்கு ஆள் வருவான். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு சாப்பாடோடு என்னுடைய தோழர்கள் கொண்டு வந்து கொடுப்பான். இங்க இருக்கிற தோழர்கள் தான் சோத்தை கட்டிக்கிட்டு திருநெல்வேலியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னையிலிருந்து வந்து தலைவரை நாங்கள் சாப்பிட்றோம், நீனு உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. முன்னூறு குடு, குவார்டர் குடு, பாட்டில் குடு, பணம் குடு என்று எங்களுடைய தோழர்கள் ஒருபோதும் கேட்டதில்லை. இப்ப நாங்க வச்சிருக்க எல்லாரும் எண்ணிக்கை குறைவா இருக்கலாம், ஆனா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு அணுகுண்டுக்கு சமமானவர்கள். ஒரு ஊரைய ஒரு நாட்டைய ஒரு அணுகுண்டால் அழித்து விடும். உங்கள்கிட்ட இருக்கிற ஆள்லாம் பிரியாணி போட்டாதான் கூட்டம் சொல்லுகிறேன். அதைத்தான் பழனிபாபா சொன்னார். பழனிபாபா தன்னுடைய புத்தகத்திலே சொல்றார். இங்க ஒரு புத்தகம் எடுங்களேன், இந்த ஒரே ஒரு செய்தியை சொல்றேன், அதை கொடுங்க. புத்தகத்துல இது இந்த புத்தகத்துல நான் எழுதின புத்தகம் தான், தொகுத்த புத்தகம். அந்த புத்தகத்துல பழனிபாபா சொல்றார், நாங்க எப்படிப்பட்ட தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். அவர் எழுதுறாரு புத்தகத்துல, என் அன்பு இஸ்லாமியர்களே, எம்ஜிஆர் நெஞ்சில் குத்தினார், அவரை சொல்றாரு. கலைஞர் முதுகில் குத்தினார், இஸ்லாமியரில் மிகச்சிலர் இடுப்பில் குத்தினார்கள், இதயமற்றோ, அதாவது இன்னும் இடமுண்டு, இன்முகம் கோணா மனம் உண்டு. இதயமற்றோர் குத்திவிட்டு போகட்டும், இன்முகத்துடன் சிரித்துக் கொண்டே இருக்கிறேன். காரணம், இறைவனுக்கே என் சிரத்தை அர்ப்பணித்தவன் நான். சிரம்னா தலை. இதோ என் சதையில் இன்னும் பல இடம் உண்டு, எவர் வேண்டுமானாலும் குத்திவிட்டு போகட்டும். எப்ப சொல்றாரு பழனிபாபா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திருச்சி மத்திய சிறையில் இருந்தபோது பழனிபாபா எழுதிய கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் சரியாக ஏழு ஆண்டுகள் கழித்து அவருடைய உடலில் பல இடங்களில் வெட்டியும் குத்தியும் அவரை கொலை செய்தார்கள். அவருடைய மரணம் எப்படி வேண்டும் என்று அவர் விரும்பினார். என்னுடைய மரணம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவனிடத்திலே இறைஞ்சினார். எல்லாரும் நம்ம என்ன கேட்போம்? வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போனாலும் சரி, இல்லை பள்ளிவாசல்ல தொழுக போனாலும் சரி, இன்னும் கொஞ்சம் பேர் தர்காக்கல்ல போய் கையை நீட்டி, அவுளியாவே எனக்கு அதை கொடு இதை கொடு, ஆண்டவனே என் மூணாவது பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு தேவையான பணத்தை கொடு, அல்லது என் வியாபார விருத்தி அடைய வேண்டும். இப்படித்தான் உலகம் முழுவதும் இருக்கிற இஸ்லாமிய சமூகம் பள்ளிவாசல்களிலே தங்களுடைய வேண்டுதலை சொல்லுகிறது. ஆனால் வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு மகத்தான மனிதன் தன்னுடைய சாவு எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினானோ அந்த மரணம் அந்த மனிதனுக்கு கிடைத்தது. எனவே அருமை சகோதரர்களே, அப்படிப்பட்ட மரணத்தை விரும்பி ஏற்ற ஒரு மகத்தான மனிதனை தலைவனாக ஏற்றவன் நான். எனவேதான் நான் கேள்வி கேட்கிறேன். அருமை தோழர்களே, இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவர்களே, இந்த உலகத்தை பொறுத்தவரை இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? தங்கி போகிற இடம், அவ்வளவுதான். இடைத்தங்கல் முகாம். இப்ப இலங்கை அகதிகள் துரத்தி விட்டவொடனே திருச்சியில வந்து தங்கிட்டு போறாங்கல்ல, அது மாதிரி இது வந்து இடைத்தங்கல் முகாம் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை. இன்னொரு வாழ்வு இருக்கிறது என்று நம்பினால்தான் அவன் இஸ்லாமியன். அதைத்தான் பழனிபாபா மிக தெளிவாக சொல்லுகிறார். எனக்கு இன்னொரு வாழ்வு இருக்கிறது, இதை பற்றி நான் கவலைப்படவில்லை, இந்த சமூகத்துக்காக கத்தி கத்தி செத்து போவேன் என்றால் கடைசியிலே கத்தியினாலும் அரிவாளாலும் வெட்டுப்பட்டு மறைந்து போனார். எனவே அப்படிப்பட்ட தியாகிகள் தலைவர்களாக இங்கே கிடைக்க மாட்டார்கள். இப்ப தேவேந்திர சமூகத்துக்கு இமானுவேல் சேகரன் கிடைத்தார். அதுபோல் இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு பழனிபாபா கிடைத்தார். அந்த பழனிபாபா மறைந்திருக்கலாம், ஆனால் நம்முடைய திருவடிக்குடில் சுவாமிகள் சொன்னார்களே, அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் பழனி பாபாவாக இருக்கிறீர்கள்.